வணக்கம். Dynamic Brain School மூலம் மறுபடியும் உங்களை சந்திப்பதில் பெருமைப்படுகிறேன், சந்தோஷப்படுகிறேன். ஐயா, ஆழ்மனம்னா என்ன? அந்த ஆழ்மனம் என்ன செய்யும்? நமக்கு எந்த வழியில ஆழ்மனம் நன்மை செஞ்சுக்கிட்டு இருக்குது? அது என்ன ஏதுங்கிறத பற்றி இப்போ கொஞ்சம் உங்கள் கூட நான் பேசலான்னு நினைக்கிறேன். நம்ம உடல், உயிர், ஆன்மா. உயிர் இருந்தால் தான் உடல் இருக்கும். உடலும் உயிரும் இருந்தால் தான் ஆன்மா இருக்கும். அந்த ஆன்மாவை தான் நம்ம ஆழ்மனம் ஆழ்மனம்னு சொல்கிறோம். இந்த ஆழ்மனம் உள்மனம்னு சொல்கிறோம், வெளிமனம்னு சொல்கிறோம். அந்த ஆழ்மனம் என்னென்னலாம் சொல்லுதோ அதையெல்லாம் நம்ம செஞ்சோம்னா வாழ்க்கையில நிறைய விஷயங்கள் சாதிக்கலாம். நம்ம கிட்ட இருக்கக்கூடிய மிகப்பெரிய பொக்கிஷம், அந்த பணம் பொக்கிஷத்தை எங்கேயோ கொண்டு போய் வச்சு பூட்டிட்டு அந்த சாவியை நம்ம எங்கேயோ தொலைச்சிடுறோம். அப்ப தொலைச்சிட்டோம்னா நமக்கு பணம் நம்ம கிட்ட தான் இருக்குது. அந்த சாவி இருந்தால் தான் அந்த ரூமை திறந்து அந்த பணத்தை எடுத்து நமக்கு என்னென்ன தேவை இருக்குதோ அந்த தேவைகளுக்கு நம்ம பயன்படுத்திக்கலாம். சாவி எங்கேயோ தெரியாம எரிஞ்சிட்டோம். அப்ப நமக்கு ஏதோ வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது, இல்லை ஒரு நிலம் வாங்கணும், இல்லை யாருக்காச்சும் வாங்கினா கடத்தை கொடுக்கணும், இல்லைன்னு யாருக்காச்சும் நல்ல காரியத்துக்கு செய்யணும்னா அந்த பணம் தேவை. அப்பேற்பட்ட பணத்தை பூட்டி எங்கேயோ தொலைச்சிட்டோம் சாவி. அதே மாதிரி தான் உங்களுடைய ஆழ்மனம். ஆழ்மனத்தை நம்புனீங்கன்னா ஆழ்மனத்துக்குள்ள போய் நீங்க என்ன கேட்டீங்களோ அந்த ஆழ்மனம் அந்த நேரத்துக்கு அது தேவைப்பட்டால் கண்டிப்பாக உங்களுக்கு கொடுக்கும். என்ன தேவையோ அந்த தேவையை அந்த ஆழ்மனம் 100க்கு 100 100% கொடுக்கும். அப்பேற்பட்ட ஆழ்மன பயிற்சி நாங்கள் விருதுநகர்ல Srinivasa ITIல Dynamic Brain School னு வச்சிருக்கோம். அங்க பல வருடங்களாக இந்த ஆழ்மன பயிற்சி நாங்கள் நடத்திக்கிட்டு இருக்கிறோம். இப்போ இந்த பயிற்சியில என்ன விசேஷம்னா, இப்போ நான் உங்களோட பேசுறேன், இந்த கேமரா முன்னால இருந்து ஒரு வீடியோ பதிவாக்குறாங்க, நீங்க கேட்குறீங்க. நான் சுயமா சுய நினைவுல பேசிக்கிட்டு இருக்கேன். இப்போ என்னுடைய மூளையில ஒரு கரண்ட் உண்டாகி அது எண்ண அலைகளா மாற்றப்பட்டு மனதிலிருந்து வெளியே வந்து நான் வாய் மூலம் உங்ககிட்ட பேசுறேன், அதை நீங்க கேட்குறீங்க. இந்த சூழ்நிலைக்கு நம்ம என்ன சொல்றோம்னா பீட்டா அலைகள், பீட்டா அலைகள் சுய நினைவுல நான் உங்க கூட பேசுறேன். இந்த பீட்டா அலைகளுடைய ஃப்ரீக்குவன்சி 15லிருந்து 40 வரைக்கும் இருக்குது. இப்போ இந்த சுய நினைவுல நம்ம என்னென்னலாம் பேசுறோமோ, நடைமுறையில என்ன வேலைகள் நடக்குது, இதை பற்றி தெரிஞ்சுக்கிடலாம். ஆனா இந்த ஒரு சில அதீத செயல்கள் நம்ம செய்யணும். இப்போ மதுரை ஏர்போர்ட்ல எத்தனை ஃப்ளைட் இருக்குது, இந்நேரம் திருச்சியில நமக்கு சொந்தக்காரங்க வீட்டுல யார் இருக்கிறாங்க, எத்தனை பேர் இருக்காங்க, அவங்க என்ன வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, இந்த மாதிரி ஒரு சில அதீத செயல்கள்லாம் நம்ம செய்யணும்னா அதுக்கு ஒரு ஃப்ரீக்குவன்சி இருக்குது. அது ஆல்பா ஃப்ரீக்குவன்சி, ஆல்பா ஃப்ரீக்குவன்சின்னு பேர். அதுக்கு நம்ம மனம் ஆழ்மனத்துக்கு போய் 8 ஃப்ரீக்குவன்சிலிருந்து 14 ஃப்ரீக்குவன்சிக்கு வரணும். அது ஆழ்மனம். ஆழ்மனம் அப்பேற்பட்ட மனதுல நம்ம நிறைய காரியங்கள் நம்ம சாதிக்கலாம். அந்த ஆழ்மனத்துக்கு போறதுக்கு உண்டான பயிற்சி நாங்க சொல்லி கொடுக்குறோம். மூளையில வலது மூளை, இடது மூளை, நடுமூளைன்னு இருக்குது. அந்த நடுமூளையில பீனியல் கிளாண்டு, பிட்யூட்டரி கிளாண்டுன்னு 2 கிளாண்ட் இருக்குது. அதுல பீனியல் கிளாண்ட்ல இருந்து ஒரு திரவம் சுரக்கும். அந்த திரவத்துக்கு பேரு மிலட்டோனின், மிலட்டோனின் பேரு. இந்த தூக்கத்துக்கு போகும்போதோ தூக்கத்தை விட்டு எந்திரிக்கும் போதோ அந்த மிலட்டோனின் சுரக்கும். அந்த மிலட்டோனின் நமக்கு சுரந்துச்சுன்னா நம்ம ஆழ்மனத்துக்கு போயிட்டோம். ஆழ்மனத்துக்கு போயிட்டோம்னா சுய நினைவை மறந்துடுவோம். அந்த நேரத்துல அந்த சப்கான்சியஸ் மைண்ட் ஆழ்மனதில் இருக்கும்போது நம்ம கிட்ட என்ன கேள்வி கேட்டாலும் அந்த கேள்விக்கு நம்மளால பதில் சொல்ல முடியும். ஆல்பா மனநிலையில நம்ம கடந்த காலம், வருங்காலம், நிகழ்காலம் இந்த 3 காலத்தையும் பற்றி அற்புதமா சொல்லலாம். அப்பேற்பட்ட மனநிலை ஆல்பா மனநிலை. அந்த ஆல்பா மனநிலைக்கு வர்றதுக்கு தான் நாங்க இங்க ஒரு பயிற்சி வச்சு அந்த பயிற்சி சொல்லி கொடுக்குறோம். அந்த பயிற்சியில ஆல்பா மனநிலைக்கு வர்றதுக்கு 2 விதமான விஷயங்களை நாங்க சொல்லி கொடுக்குறோம். ஒண்ணு தியானம். அந்த தியான பயிற்சி மூலம் ஒரு அரை மணி நேரம் உட்கார வச்சு உங்களை தியானம் பண்ண வச்சு அதுக்கப்புறம் ஒரு அரை மணி நேரத்துல தூங்க வச்சிருவோம். அப்படி தூங்க வைக்கும்போது நீங்க ஆல்பா ஸ்டேஜுக்கு போயிடலாம், ஆழ்மனத்துக்கு போயிடலாம். இது ஒரு விதமான பயிற்சி. அது இல்லாம இன்னொரு பயிற்சி, உடம்புக்கு ஒரு பயிற்சி கொடுக்குறோம். அதுல உடம்புல 1008 வர்ம புள்ளிகள் இருக்குது. அந்த 1008 வர்ம புள்ளிகளையும் தூண்ட வச்சு நம்ம உடம்புல காத்தோட்டம், வெப்போட்டம், மின்னோட்டம், ரத்த ஓட்டம், காந்த ஓட்டம், இவ்வளவு ஓட்டங்களையும் ஓட வச்சு மூளையை சுறுசுறுப்பாக்கி உடம்புக்கு நல்ல ஒரு பயிற்சி கொடுக்குறோம். உடம்பை டயர்டாக்கிடுவோம். அதுக்கப்புறம் அரை மணி நேரம் தூங்க வச்சு ஆல்பா ஸ்டேஜுக்கு கொண்டுட்டு போயிடுவோம். இந்த பயிற்சி வரக்கூடிய மே 3ஆம் தேதி சனிக்கிழமை, மே 4ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, 2 நாளும் மாணவ மாணவிகளுக்கு இலவசமா ஃப்ரீயா தான் அந்த பயிற்சி கொடுக்குறோம்.
இதனால அந்த மாணவ மாணவிகளுக்கு என்ன பிரயோஜனம்னா, முதல்ல தான் யார், தன்னுடைய மூளையில என்னென்னலாம் இருக்குது, மூளை எப்படி செயல்படுது, நாம் படிப்பை தவிர வேற எதுலையுமே கவனம் செலுத்தக்கூடாது அங்கிறதை உணர வச்சிருவோம். படிப்பு நல்ல மார்க் வாங்கணும், தேவையில்லாம சுத்தக்கூடாது, மனம் போன போக்கில் போகக்கூடாது, நல்ல சாவகாசங்கள் மட்டும்தான் வேணும். தேவையில்லாத சாவகாசங்கள் உங்களுக்கு கெடுதலை விளைவிக்கும். கர்மமே கண்ணாயினார். படிப்பு படிப்பு படிப்புன்னு படிக்கணும், தாய் தந்தையரை மதிக்கணும், வீணா வெட்டியா வெளியே சுத்தக்கூடாது. இந்த 2 நாள் பயிற்சியிலேயே முற்றிலும் மாணவர்களுக்கு மிக பிரயோஜனப்படும். அவங்க புஸ்தகம், தாய் தகப்பன் இதை தவிர வெளியே அவங்களுக்கு போறதுக்கு மனசே வராது. அப்படிப்பட்ட பயிற்சியை மாணவ மாணவிகள் உணர வச்சு சொல்லி கொடுத்துருவோம். தேவையில்லாத சாவகாசங்கள் வேண்டாம், எது தேவையோ அதை அவங்களுக்கு புரியுற மாதிரி அறிகிற மாதிரி தெளிவா பக்குவமா உணர்த்தி அவங்களையே அந்த பயிற்சி செய்ய வச்சு முழுசா உணர்த்திடுவோம். அப்பேற்பட்ட பயிற்சி இந்த சனி ஞாயிறு கொடுக்குறோம். அந்த சனி ஞாயிறு பையங்க குழந்தைகள் வரும்போது இந்த கண்ணை கட்டுறதுக்கு இறுக்கி கட்டி தூங்கும்போது கண்ணை கட்டி தூங்க வைப்போம். அதுக்கு மட்டும் அவங்க வீட்டில இருந்து இந்த துணி கொண்டுட்டு வந்துருங்க, ஒரு கருப்பு துணி கொண்டு வந்துருங்க. அது அவங்கவுங்க செலவுல நீங்க கொண்டு வந்துருங்க. வீட்டில் துணி இருந்தாலும் தச்சு வாங்கிட்டு வந்துருங்க, அது போதும். மற்றது என்ன தேவையோ அது பூரா இங்கே நாங்கள் சொல்லி கொடுத்துருவோம். முற்றிலும் அவங்களுக்கு எதிர்காலத்துக்கு பயன்படுற மாதிரி மாணவ மாணவிகளுக்கு இந்த பயிற்சி கொடுத்துறோம். 3ஆம் தேதி சனி, 4ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. அதுக்கு அடுத்தது 10ஆம் தேதி சனி, 11 ஞாயிறு, 12 திங்கள், 13 செவ்வாய், 14 புதன் மே. இதுல பெரியவங்களுக்கு ஆழ்மன பயிற்சி சொல்லி கொடுக்குறோம். இதுல நாங்க ஃபீஸ் வாங்குறோம், குறைஞ்ச ஃபீஸ் தான் வாங்குறோம். இதுல வாழ்க்கையில தோத்தவங்க, ஒரு பொறுப்பு இல்லாம திரியிறவங்க, என்ன பிஸ்னஸ் பண்ணா எங்களுக்கு சாதகமா இருக்கும், இந்த பிஸ்னஸ்ல நாங்க தோத்து போயிட்டோம், அடுத்து நாங்க என்ன செய்யணும், இந்த மாதிரி அவங்களுடைய கேள்விகளுக்கு தகுந்த பதில் வரவழைச்சி அவங்களை அவங்க யாருன்னு உணர வச்சு அந்த ஆல்பா மைண்டுக்கு போய் அவங்க தோல்விகளை பூரா வெற்றிகளை ஆக்குறதுக்கு என்ன செய்யணுங்கிற அந்த பயிற்சி மே 10, 11, 12, 13, 14 அதுல நாங்க சொல்லி கொடுக்குறோம். அதுலயும் காலேஜ் பிள்ளைகள் வரலாம், பையங்க வரலாம். அவங்க பொறுப்பு இல்லாம ஊர் சுத்துறது, என் நேரம் பார்த்தாலும் இந்த ஃபோன் பார்க்கறது, டிவி பார்க்கறது, மற்றவங்களோட சேர்ந்து வெட்டி அரட்டை அடிக்கிறது, இந்த மாதிரி காரியங்களை பூரா மேக்சிமம் அதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு பக்குவமா சொல்லி கொடுத்து அவங்களை ஆல்பா மனநிலை கொண்டுட்டு போய் எது செய்யணும் எது செய்யக்கூடாதுங்கிற உணர்த்தி அந்த பயிற்சி கொடுக்கிறோம்.
இலவச பயிற்சி வேணுமுன்னா 3ஆம் தேதி 4ஆம் தேதி சனி ஞாயிறு பிள்ளைகளை வர சொல்லுங்க, அழகா சொல்லி கொடுக்குறோம். இல்லை 2 நாள் எங்களுக்கு பத்தாது, 5 நாள் தான் எங்களுக்கு பயிற்சி வேணுமுன்னா அந்த 10ஆம் தேதி 11, 12, 13, 14 5 நாளைக்கு அங்கே ஃபீஸ் கொஞ்சம் தான் நாங்கள் வாங்குறோம். அதுலேயும் மாணவ மாணவிகள் வந்தால் அந்த வாங்குற ஃபீஸ்லையும் 1000 ரூபா நாங்கள் குறைச்சிக்கிடுறோம். இந்த 2 பயிற்சியிலையும் மாணவர்கள் யார், பெரியவங்க யார், நம்ம என்ன தப்பு பண்ணியிருக்கோம், இனிமே என்ன செய்யக்கூடாது, நம்ம எதிர்கால வாழ்க்கைக்கு நம்ம முன்னேறதுக்கு நம்ம என்ன செய்யணும், அந்த மாதிரி ஒரு பயிற்சி உங்களுக்கு நாங்கள் சொல்லி கொடுக்குறோம். இந்த சந்தர்ப்பத்தை நல்ல முறையில் பயன்படுத்திக்க மாணவ மாணவிகள் உங்களுடைய எதிர்கால படிப்பு நல்லா இருக்கணும், தாய் தகப்பன் பேச்சை கேட்கணும், வெட்டியா எங்கேயுமே போகக்கூடாது, நம்ம என்ன வேலைக்கு இருக்கிறோமோ அதை மட்டும் செய்யணும்னு சொல்லி மாணவ மாணவிகளுக்கு பக்குவமா சொல்லி கொடுத்து அவங்களை உணர வச்சிருவோம். இந்த 5 நாளும் பயிற்சி இங்க கொடுக்குறோம், அவ்வளவுதான். பட் வெளியூர்ல இருந்து நீங்க தங்க வந்தீங்கன்னா வெளியே தான் தங்கிக்கிடுறோம், எங்ககிட்ட தங்குறதுக்கு இட வசதி இல்லை. அதை இப்பவுமே நாங்க சொல்லிடுறோம். உங்களுக்கு தேவையான பயிற்சி கொடுக்குறோம், தங்குறது வெளியே தங்கிக்கிடுங்க. இதை விட வேறு ஒரு பதிவுடன் மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இவ்வளோ நேரம் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் அமுக்குங்க. அப்போனா தான் நாங்கள் போடுற நோட்டிஃபிகேஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா உங்களோட கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.